ஹாய்.
Bigg Boss தமிழில் பார்வதி எவிட் ஆனதுக்கப்புறம் இன்னைக்கு அவங்களோட மொபைல் அண்ட் ப்ரொஃபைல் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்களோட ப்ரொஃபைலில் ஃபஸ்ட்டு ஷேர் பண்ண ஸ்டோரியே என்னன்னு பார்த்தீங்கன்னா, bigg boss tamil சீசன் என்னோட பெஸ்ட் கேமர் நான் தான், we stand with பாரு அப்படின்ற ஹேஷ்டேக்கை போட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதை தான் ஃபர்ஸ்ட் ஸ்டோரியாக ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, சபரிக்கு ஏன் ரெட் கார்டு கொடுக்கல, நான் வந்து கேமில் தான் நான் பண்ணேன், சபரி வந்து என்னை வேணுக்குனே அடிச்சதா வாக்குமூலம்லாம் கொடுத்துருக்கேன், அப்படி இருக்கிறப்ப அவனுக்கு கொடுக்காம எனக்கு மட்டும் ரெட் கார்டான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டோரியை ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சேனலை ப்ளேம் பண்ணுற மாதிரி ஒரு ஸ்டோரியை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ டிஆர்பி காண்டி தான் என்னையும் கமருதனையும் எவிட் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்டோரியை போட்டிருக்காங்க. அண்ட் அடுத்து சாண்ட்ரா லைஃப்ல ஜெயிக்கவே மாட்டா, நடிச்சு ரெண்டு பேருக்கு ரெட் கார்டு வாங்கி கொடுத்துட்டா, உன்னோட லைஃப் வந்து எங்கேயுமே போகாது, உன்னோட லைஃப்ல நீ ஜீரோ ஆயிருவா அப்படின்னு சொல்லிட்டு ரவீந்தர் சொல்ற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அடுத்து லாஸ்டா நான் தள்ளி விட்டா மட்டும் அது அஃபென்ஸ், மற்றவங்க தள்ளி விட்டா அது கேமு, எனக்கு ஒரு நியாயம் மற்றவங்களுக்கு ஒரு நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயே சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்டோரி வந்து பார்த்தீங்கன்னா வெளியில வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ பிக் பாஸ் வீட்டு விட்டு வெளில வந்ததுக்கப்புறம் பாருவோட ஃபர்ஸ்ட் ரியாக்ஷன் இதுதான்.